அண்ணா, என்னண்ணே இது சத்தம்?
அது ஏதாவது காட்டு மிருகத்தோட சத்தமா இருக்கும்பா, நீ வழிய பார்த்துட்டு போ.
ஆ சரிண்ணே. அண்ணா, எனக்கு என்னமோ அந்த சத்தம் நம்மளுக்கு பின்னாடி இருந்தா வருதுன்னு நினைக்கிறேன்.
உனக்கு பின்னாடி இருந்து சத்தம் வருதுன்னா நீயே போய் பாரு.
ஆ
டாலிஷ் நில்லு, இந்த காடு ரொம்ப மோசமானது. இந்த காட்டுல நிறைய பயங்கரமான மிருகம்லாம் இருக்கும், அது உன்னை சாப்பிடும். நில்லுடா நில்லு. ஐயோ அவன் போயிட்டானே, சீக்கிரம் போய் அவனை பிடிக்கணும்.
அண்ணா, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, இது ஒண்ணும் மோசமான மிருகம் இல்ல, சாதாரண கரடி குட்டி தான். இது நம்ம தான் காப்பாத்தணும்ண்ணே.
ச்சே, அந்த கரடி குட்டி யார் டாலிஷ் எப்படி தண்ணியில தள்ளி விட்டுருப்பா? இப்ப அது செத்துரும்ல.
அண்ணா, ஏன்னா எப்படின்னா பேசுற? முதல்ல இந்த கரடியை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசினேன்.
டாலிஷே நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் தண்ணிக்குள்ள இறங்கி அந்த கரடி குட்டியை காப்பாத்திடுறேன்.
அண்ணா, நீ தண்ணிக்குள்ள போயிட்டு அப்புறம் உன்னை யாரு காப்பாத்துறது? அதெல்லாம் வேணாம், நீ வேற ஏதாவது யோசி.
டாலிஷ், நீ தான் காப்பாத்தல, ஷாமியாவது காப்பாத்துடு ப்ளீஸ்.
சரி அரங்கு.
சரி இந்தா என் கையை பிடிச்சுக்கோ. கரடி குட்டி வா வா, நான் உன்னை காப்பாத்துறேன், இன்னும் கொஞ்சம் வா.
ஷாம், உன்னால முடியும், நல்லா கீழே இறங்கு, காப்பாத்து ப்ளீஸ், காப்பாத்து.
டாலிஷே என் கையை மட்டும் விட்டுறாத, நல்லா டைட்டா புடி, நான் எப்படியாவது அந்த கரடி குட்டியை தூக்கிடுறேன்.
அண்ணா, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் உன் கையை கட்டி தான் பிடிச்சிருக்க. நீ தைரியமா அந்த குட்டி கரடியை தூக்கு.
என் கரடி குட்டி இன்னும் கொஞ்சம் தான், கொஞ்சம் தான், ஜம்ப் பண்ணு, உன்னால முடியும். இன்னும் கொஞ்சம் தான், ஜம்ப் பண்ணு. டாலிஷே எனக்கு கரடி குட்டி எட்ட மாட்டேங்குதுடா, இன்னும் கொஞ்சம் கை விடு.
அண்ணா, இன்னும் கொஞ்சம் கை விட்டுனா நம்ம ரெண்டு பேரும் உள்ள விழுந்துருவோம். அப்புறம் நம்ம ரெண்டு பேரையும் யார் காப்பாத்துறது?
சரி சரி, நீ என் கையை டைட்டா புடிச்சுக்கோ, நான் எப்படியாவது கரடியை காப்பாத்திடுறேன். கரடி இன்னும் கொஞ்சம் ஜம்ப் பண்ணு, உன்னை புடிச்சிருவேன். கிட்ட வந்துட்டேன், ஜம்ப் பண்ணு.
என்னது இது? அண்ணா, நீ கொஞ்சம் மேல வாயேன்.
ஏன் டாலிஷே நான் உன்னை கரடி குட்டியை தூக்கவே இல்லையே, அதுக்குள்ள ஏன் கூப்பிடுற?
அண்ணா, என் முதுகு ரொம்ப கூசுது, என் முதுகு மேல பூச்சி ஏறிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். நீ கொஞ்சம் மேல வேணா, நான் என்னதுன்னு பாக்குறேன்.
டாலிஷே இன்னும் கொஞ்சம் தான், நீ என் கையை புடிச்சிட்டே இரு, நான் எப்படியாவது அந்த கரடி குட்டியை காப்பாத்திடுறேன். என்ன டாலிஷே பாப்பா? பாம்பு பாமா. டாலிஷே கையை விட்டாதடா, நீ கையை விட்டா நான் கீழே விழுந்துருவேன். பாம்பு! டாலிஷ் டேய் டாலிசே, என்ன இப்படி குளத்துல தள்ளி விட்டு போயிட்டேடா. ஐயோ டாலிசே, எனக்கு நீச்சல் கூட தெரியாதுடா, என்ன எப்படியாவது காப்பாத்துடா.
ஐயோ, என்னால காப்பாத்த முடியாது, அங்க பாம்பு இருக்கு, நான் வர மாட்டேன்.
டாலிசே, என்ன காப்பாத்துறா, நான் தண்ணியில முழுகிட்டு போறேன். காப்பாத்துங்க காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க.
ஷாமம்மா, நம்ம காட்டுக்கே வந்துட்டோம், இன்னும் உங்க பசங்களே காணுமே.
இந்த காடு ரொம்ப பெருசு, நான் நினைக்கிறேன் காட்டுக்குள்ள இருப்பாங்கன்னு.
அட அங்க பாருங்க, அந்த மரத்து மேல யாரோ நிக்கிறாங்க.
ஐயோ, அது டாலி, சீக்கிரம் போமா.
ஏ டாலிஷ், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏ டாலி, சாமி எங்க?
அம்மா நீங்களா? அண்ணன் கரடி குட்டியை காப்பாத்துறேன் காப்பாத்துறேன்ட்டு அந்த குளத்துக்குள்ள விழுந்தாமா.
என்ன குளத்துக்குள்ள விழுந்துட்டானா?
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்னையும் கரடி குட்டியும் காப்பாத்துங்க.